தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: வயதுக்கு வந்த பெண்ணுக்கு ருது ஜாதகம் க கணிப்பது அவசியமா, நல்லதா? பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன நிலைகளில் ஒருத்தருடைய லக்கணங்களை வச்சு வயதுக்கு வந்த அப்புறம் அந்த நாள் கிழமையை வச்சு ஒரு ருது ஜாதகம் எடுத்து பார்க்குறது என்ன நிலைகளுக்கு கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக பஞ்சாங்கத்திலே வந்து வாசனில் ஆகட்டும், திருக்கணிதத்தில் ஆகட்டும், ஆற்காடு பாம்பு பஞ்சாங்கம் இந்த மாதிரி பஞ்சாங்கத்திலே போட்டிருப்பாங்க. ருது குறிப்பினுடைய பலன்கள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் ஞாயிற்றுக்கிழமை ருதுவானால் குழந்தை பாக்கியங்கள்ன்றது கொஞ்சம் தாமதித்து கொடுக்குங்க. ஒரு பெண் திங்கட்கிழமையில் ருதுவானால் கணவனே கண்கண்ட தெய்வனும் வாழும் நிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பெண் மங்களவாரம்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் ருதுவாகி இருந்தால் செல்வம் செல்வாக்கு இருந்தாலும் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அவர்களுக்கு மன நிம்மதி குறைச்சி கொடுக்குங்க. ஒரு பெண் புதன்கிழமை ருதுவாகி இருந்தால் அவர்களுக்கு நல்ல சம்பந்தம் அமைச்சு கொடுக்குங்க. ஒரு பெண் விசாலக்கிழமை குருவாரம்னு சொல்லக்கூடிய விசாலக்கிழமையில் ருதுவாகி இருந்தால் செல்வம் செல்வாக்கோடு வாழும் நிலைகளும் ஒரு வசதி வாய்ப்பு பெற்று வாழும் நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. வெள்ளிக்கிழமை ஒரு பெண் ருதுவாகி இருந்தால் மன நிறைவும் உடல் ஆரோக்கியம்ன்றதும் அந்த பெண்ணுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. சனிக்கிழமை நாட்களில் ஒரு பெண் ருதுவாகி இருந்தால் கணவனை மீறி ஒரு சில காரியங்களை ஈடுபடும் நிலைகள், அதிக பிரசிங்கத்தனம்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் ஒரு காரியங்களை ஈடுபட அமைப்புகள்ன்றதும் அந்த பெண் ருது கிழமைக்கு உண்டான பலன்களாக இதை எடுத்து பார்த்துக்கலாங்க. அதுபோல் அந்த ஜாதகம் கணிப்பது நல்லதானா, ஒரு பெண்ணுடைய லக்கணங்களை வச்சு ஒரு பெண்ணுடைய இப்போ நான் சொல்லக்கூடியது நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் பார்த்துக்கலாங்க. பொதுவாக ஒரு பெண்ணுக்கு ரிஷப லக்னமாக இருந்தால் அவங்க தண்ணீர் தொட்டி இல்லை ஆறு கிணறு இந்த மாதிரி இருந்து இடங்கள டேங்க்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த பெண்ணு வயசுக்கு வந்திருப்பாள். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு இடங்கள் ஒரு ஒரு பொருள்கள் இந்த இடத்துல அந்த பெண் வர நிலைகள் இதெல்லாம் இருக்குமானா இருக்கும். அவசியம் ருதுவான நேரத்தினை கொண்டு கணிக்கப்படும் ஜாதகத்தை வைத்து ஒரு பெண்ணுடைய எதிர்காலத்தை அறிந்து கொள்ள இயலாதுங்க. பிறப்பு ஜாதகம் மட்டுமே ஒரு பெண்ணுக்கு செல்லுபடி ஆகுங்க. ருது ஜாதகம்ன்றது இந்த மாதிரி வந்த நேரம் வச்சு பார்த்துக்கலாங்க. அப்புறம் என்ன தசா புத்தி நடக்குதோ அந்த தசா புத்தி வரைக்குமே அந்த பெண்ணுடைய உடல் மாற்றங்களும் பேச்சுக்கள் மாற்றங்கள்ன்றதும் தென்படுங்க. பலனை அறிய இயலாதுங்க. திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு பிறந்த ஜாதகம் தான் அவசியமே தவிர ருது ஜாதகம் வச்சு திருமண பொருத்தங்கள் நூறு பர்சன்ட் பார்க்கக்கூடாதுங்க. அது முழு பலன்களையும் கொடுக்காதுங்க. பெண்களுக்கு ருதுவாக நேரத்தினை துல்லியமாக அறிந்து கொள்ள யாராலுமே இயலாதுங்க. அவங்க என்ன பண்ணுவாங்களாமா, பயந்து போட்டு அப்புறம் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் மறுநாள் சொல்லி போடுவாங்களா, அதுக்கு அடுத்த நாளும் சொல்லுவாங்க. நம்ம எதை திட்டவும் செய்வோன்றதும் சொல்ல மாட்டாங்க. அதனால் அதை நம்ம வந்து கணக்கில் கொள்ளக்கூடாதுங்க. ருது ஜாதகத்தினை கணிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. பிறந்த ஜாதகத்தை துல்லியமாக கணித்து திருமணங்கள் போன்ற காரியங்களும் எதிர்காலங்கள் பற்றிய விஷயங்களையும் நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்கலாங்க. ருது ஜாதகன்றது வேண்டாங்க. அப்போது நிலைகளுக்கு அந்த வந்த நேரம் எப்படி இருக்குது அந்த ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு திருப்திக்கோசரம் பண்ணிக்கலாமா ஒழிய முழுசாக அதை வைத்து பலன்கள்லாம் எடுக்கக்கூடாதுங்க. அது தவறான விஷயங்களாகும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.